கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதற்கும் கர்த்தருடைய வசனத்தை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதற்கும் கர்த்தர் கொடுத்திருக்கின்ற இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்காய் நான் கர்த்தரை துதிக்கிறேன். நேற்றைய தினத்திலே நாங்கள் தியானித்து பார்த்தோம், தேவன் நம்மை பார்க்கும் பொழுது, பிதாவாகிய தேவன் நம்மை பார்க்கும் பொழுது அவருடைய குமாரனுடைய சாயலாக நம்மளை பார்க்கிறார். அந்த சாயலின் படி குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாங்கள் மாற வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். அந்த சாயலுக்கு ஒப்பாக மனிதர்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதற்காகவே நம்மை அவர் அழைத்திருக்கிறார், நமக்கு ரட்சிப்பு கொடுத்திருக்கிறார், விடுதலை கொடுத்திருக்கின்றார், நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் நேற்றைய தினத்திலே தியானித்து பார்த்தோம். உங்களுக்கு ஒரு கேள்வி உண்டாகலாம், ஏன் நான் இயேசுவினுடைய சாயலுக்கு ஒப்பாக மாற வேண்டும், நான் ஏன் இயேசுவினுடைய குணாதிசயங்களுக்கு ஒப்பாக நான் மாற வேண்டும் என்று சொல்லி. ஒன்று கொரிந்தியருடைய புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மான் மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். அதாவது முதலாவது மனுஷனாகிய ஆதாம் தேவனுடைய சாயலின்படிதான் உண்டாக்கப்பட்டான், அவருடைய ரூபத்தின்படிதான் உண்டாக்கப்பட்டான், தேவனாலே உண்டாக்கப்பட்டான். மனிதன் குரங்கிலிருந்து வரவில்லை, கடவுளினாலே படைக்கப்பட்டான். ஆனால் அவனுடைய கீழ்ப்படியாமையினாலே, தேவனுக்கு கீழ்ப்படியாததினாலே அவன் முழுவதுமாக பாவத்திலே அவன் விழுந்தான். அவனுக்கு பின்னுக்கு வந்த எல்லாருமே பிறக்கும் பொழுது பாவத்திலே அவர்கள் பிறந்தார்கள், பாவத்தின் சுபாத்த சுபாவத்தை உடையவர்களாய் மாறினார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் மனுஷனை மீட்பதற்காக கடவுள் ஒரு வழியை ஏற்படுத்தினார். அந்த வழிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பூமியிலே மனுஷனாக பிறந்தார். அவர் அவதாரமாக வரவில்லை, அவர் நூற்றுக்கு நூறு வீதம் மனுஷனாக இந்த பூமிக்கு வந்து மனிதர்களை பாவத்திலே இருந்து, பாவத்தின் பிடியிலே இருந்து, அசிங்கத்திலே இருந்து, அசுத்தங்களிலே இருந்து விடுதலையாக்குவதற்காக தம்மையே பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதுதான் எங்களுடைய விசுவாசம், அதுதான் பரிசுத்த வேதாகமத்தின் போதனையாகவும் இருக்கிறது. ஆகினாலே அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாறி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதே தேவனுடைய ஒரே திட்டம், ஒரே நோக்கமாய் இருக்கிறது. அதுதான் ரட்சிப்பினுடைய திட்டம். ஆகையினாலே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் மதம் மாறுகிறவர்கள் அல்ல, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் தேவ சாயலுக்கு ஒப்பாக மாறுகிறார்கள். அதனாலே நாம் இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்காகவே நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறவராய் இருக்கிறார். ஆகையினாலே நாம் அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். அதனாலே தான் நாம் அவருடைய குமாரனின் சாயலுக்கு ஒப்பாக மாற வேண்டும்.